வணக்கம் நான் இயக்குனர் ஏஎல் ராஜா பேசுறேன் என்னுடைய முதல் படம் நினைக்காத நாள் இல்லை பார்த்திபன் தேவயானி வடிவேலு ரகுமல் சார் நடித்த படம் ரொம்ப வித்தியாசமான ஒரு கதை காலத்தில் வெளிவந்த படம் எல்லாராலும் படம் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தீக்குச்சி இது வந்து ஒரு கல்வியை வியாபாரமாக்க கூடாதுன்ற ஒரு சமூக ஒரு ஒரு விழிப்புணர்வு படமா அந்த படம் எடுக்கப்பட்டது இதுவும் பரபரப்பாக பேசப்பட்ட படம் ஸோ என்னுடைய இரண்டு படத்துலயுமே பார்த்தீங்கன்னா நகைச்சுவையாக இருக்கட்டும் சென்டிமெண்ட்டாக இருக்கட்டும் எல்லாமே வந்து பரபரப்பாக பேசப்பட்ட ஒரு விஷயம் ஏன்னு கேட்டீங்கன்னா அதுக்கு வடிவலன் வந்து காம்பினேஷன் அடிச்சிருந்தாங்க கஷ்டப்படத்தில் பார்த்து மிஷாரம் வடிவலன் சேர்ந்து அடிச்ச அந்த ஹலோ யார் பேசுறது நிறையா தான் பேசுற அப்படிங்கிற காமெடி வந்து வேர்ல்டு லெவலில் பேசப்பட்ட ஒரு காமெடி இன்னைக்கும் அந்த படம் வந்து எல்லாரும் பாராட்டப்பட்ட கூட பாராட்டப்படக்கூடிய ஒரு படமா இருக்கு அதே மாதிரி தீக்குச்சி தீக்குச்சியில் பார்த்தீங்கன்னா வடிவலன் வந்து நைக்கோரன் நடிச்சிருப்பாரு அந்த காக்கா சொல்ற காமெடி தான் ரொம்ப பரபரப்பாக ரசிக்கப்பட்ட ஒரு காட்சி இன்னைக்கும் சேனல்ஸ் அடிக்கடி போயிட்டு இருக்கு ஸோ இந்த வந்து மாறி நான் தெலுங்குல போய் ஒரு படம் பண்றேன் அக்கிரவான்னு ஒரு படம் அந்த படத்தில் சேகரி சார் வந்து எனக்கு வாங்க தெலுங்குல படம் பண்ணுங்கன்னு சொல்லி என்னை அவர் தான் கூப்பிட்டு போனார் ரொம்ப ஒரு பிரம்மாண்டமான பூஜை எங்க பூஜையோட போட்டோம் அந்த பூஜையை ஃபர்ஸ்ட் கிளாப் கிளாப்படைச்சார் கேட்டிங்கன்னா ஃபஸ்ட் நாள் சூட்டிங்களில் ராஜமௌழி சார் ஸோ அவங்களுக்கு தான் இந்த இடத்துல மிகப்பெரிய நன்றி நான் தெரிஞ்சுக்கணும் அந்த படம் அழிச்சதுக்கப்புறம் ஒரு பெரிய ஹீரோ வச்சு படம் பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தப்போ தான் ஒரு சின்னதாக ஏற்கனவே மனசுக்குள்ளே இருந்த ஒரு விஷயம் ஒரு ஓன் ப்ரொடக்ஷன் பண்ணணும் அப்படின்னு ஆரம்பிச்சு இந்த சூரியனும் சூரியகாந்தியை படித்திருக்க இருக்கக்கூடிய ஒரு சூழலையை நான் கொண்டு வந்தேன் ஒரு அருமையான திரைக்கதை கதை வசனம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸலண்டான ஒரு விஷயம் இன்னைக்கு எவ்வளோ சமூக நோக்கத்தோட இருக்க படம் எடுக்கிறாங்க எடுக்கிறாங்க ஸோ அதுல கொஞ்சம் வித்தியாசமான ஒரு கதை எதுனா சூரியனும் சூரியகாந்தி ஸோ இதை வந்து பாத்தீங்கன்னா அப்புக்குட்டி ஒரு நேஷனவார்டு வின்னர் அவர் வந்து எனக்கு நல்ல நண்பர் தான் தூக்கிச்சினோட நடிச்சிருக்காரு சோ இப்போ அவர் வந்து ஒரு நேஷனவார்டு வினர் வச்சு ஒரு படம் பண்ண போறோம் அப்படிங்கிற ஒரு ஒரு சந்தோஷம் இருக்குன்னா ஒரு நாள் நடிகர் ஒரு ஒரு சீரியஸா இருக்கட்டும் காமதியா இருக்கட்டும் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸலண்டா பண்ணக்கூடிய ஒரு ஆர்டிஸ்ட் அதே மாதிரி பாத்தீங்கன்னா என்னோட குருநாதர் சார் அவர் வந்து இந்த படத்தை வைக்கணும் ரொம்ப நான் மெனக்கெட்டி நடிக்க வச்சிருக்கேன் அவரை தெரியும் விளையாட நடிச்சிருக்காரு நிறைய நகைச்சுவை கட்சி நடிச்சிருக்காரு சோ இந்த படத்துல ஒரு வித்தியாசமான ஒரு கதாபாத்திரத்தை நடிச்சிருக்காரு இப்படி இந்த படத்துல வச்ச ஒவ்வொருத்தருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு திறமையானவங்கள செலக்ட் பண்ணி இந்த படத்தை நடித்திருக்கோம் இந்த படம் நகைச்சுவையிலும் சரி சென்டிமெண்ட்லயும் சரி ஆக்ஷன் எல்லாத்திலயுமே வந்து சாங்ஸ் எல்லாமே வந்து இவருக்குன்னா இருக்கு ஸோ மக்கள் எல்லாரும் பார்க்கக்கூடிய ஒரு படமா இந்த படம் நிச்சயமா இருக்கும் வர ஆகஸ்ட் மாதம் ஒன்பதாம் தேதி இந்த படம் திரையர்களை வருது மக்கள்லாம் வந்து தியேட்டரில் பார்த்து படம் இந்த படத்தை பார்த்து பாராட்டி இந்த படத்தை சப்போர்ட் பண்ணணும்னு ரொம்ப தாழ்மையாக கேட்டுக்கிறேன் ஏன்னு கேட்டீங்கன்னா பெரிய பெரிய படத்தில் சப்போர்ட் பண்றீங்க அதே மாதிரி சின்ன படத்துக்கும் கதை உள்ள படத்துக்கும் ஏன்னா இந்த மாதிரி படங்கள் தான் வந்து மக்கள்கிட்ட போய் சேரக்கூடிய ஒரு நல்ல கருத்து சொல்லி ஒரு படமா இருக்கும் அது வந்து மக்கள் தயவுசெய்து புரிஞ்சுக்கணும் இந்த படத்துக்கு சூரியன் சூரியன் இந்த படத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஆதரவு கொடுக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன் ஸோ இந்த படத்துல ஒரு முக்கியமான கதாபாத்திரம் சூரியன் அதான் தலைப்பேன் சூரியன் சூரியகாந்தி சோ இப்ப சூரியன் சூரியகாந்தி தலைப்பு என்ன ரீசன் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரொம்ப பேருக்கு தெரியாது இது தெரியும் சூரியன் சூரியகாந்தி சொன்னாவே இஸ் ஒரு லவ் பேஸ்டான ஒரு கதை அப்படின்னு தெரியும் சூரியன் உதிக்கிற தசையெல்லாம் சூரியகாந்தை புத்திரி பார்க்குமா அது வந்து பெரியவங்க சொல்லுவாங்க காலகாலமா பேசக்கூடிய ஒரு விஷயம் சோ அந்த சூரியகாந்தி சூரியன் லவ் பண்ணுன்னு கிராமத்துல பேசிக்குவாங்க ஒரு விளையாட்டு தரம் பேசுவாங்க அது உண்மை அந்த மாதிரி பாத்தீங்கன்னா காலையில அந்த சூரிய உதிக்கிறப்போ அந்த சூரியகாந்தி பூ வந்து அப்படியே சூரியன் ஓகே இருக்கும் சூரியன் அப்படியே மேற்க வர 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 பாத்தீங்கன்னா சூரியகாந்தி பூ அந்த அதே மாதிரி போய் அந்த சூரியன் மறைஞ்சோன்னு இந்த பூவை தலை குழந்தைப்படுத்துரும் சோ இதுக்குள்ள ஒரு ஒரு இருக்குன்றது விஷயம் வந்து சௌசரிய எல்லாருக்குமே தெரியும் ஒரு லவ் பேஸ்டான கதை அப்படிங்கறதா இந்த கதையும் அப்படி இந்த கதைக்குள்ள பாத்தீங்கன்னா ஒரு ஜாதிய ரீதியான ஒரு பிரச்சனையே கொண்டு வரும் எல்லாருமே ஏன் ஜாதி வசதி ஓன் ஜாதி வருஷத்தின்னு பேசிட்டு இருக்காது அது கூறிப்பிடுக்கு அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இப்ப வழியா ஒரு பகிர்வு உண்டு பண்ற மாதிரி இருக்கு இது வந்து அப்படி இல்லை நம்ம எல்லாரும் ஒண்ணுதான் அப்படிங்கிற ஒரு பறைசாட்டுகிற ஒரு வித்தியாசமான கதைக்கிழமை அந்த படத்தை சூரியனும் அந்த படத்தை எடுத்திருக்கோம் இந்த படத்தை ஒரு முக்கியமான கேரக்டர் தான் சொல்லுவாங்க சூரியன் கேரக்டர் நடிச்சிருக்கிற விக்ரம் சுந்தர் வந்து ரொம்ப திறமையான ஒரு ஆர்டிஸ்ட் இவர் வந்து நான் அறிவு வந்து ரொம்ப சந்தோஷப்படுறேன் ஸோ அவர் இந்த படத்தில் அடிச்சதை பத்தி உங்கள்கிட்ட ரெண்டு விஷயங்கள் பேசுவார் சொல்லுங்க சுந்தர் வணக்கம் என் பேர் விக்ரம் சுந்தர் வணக்கம் என் பேர் விக்ரம் சுந்தர் இந்த படத்துல சார் என்ன அறிமுகப்படுத்தியிருக்காரு இது வந்து சார் சொன்ன மாதிரி ஒரு பயங்கர இம்பார்ட்டன்ட் ஒரு சோஷியல் மெசேஜ் இருக்குது இப்போ நிறைய பெரிய பெரிய படங்கள் வருது ஒரு என்டர்டெயின்மெண்ட்டு அந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குது பட் ஸ்டில் சமூகத்தில் சில ப்ராப்ளம்ஸ் இருக்குது அது நம்ம இன்னும் தீர்வு காணாம தான் இருக்கும் அந்த மாதிரி ஒரு விஷயத்தை தான் சார் வந்து நல்லா இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து ஒரு ஸ்டோரி ஆக்கி அந்த ஸ்டோரியை வந்து நல்ல ஒரு ஒரு என்டர்டெயின்மெண்ட் ஒரு காமெடி ஆகட்டும் ஒரு அழுத்தம் ஆழ்மையான கருத்து இருக்கட்டும் ஒரு மற்ற விஷயங்கள் ஒரு பாட்டு என்டர்டெயின்மெண்ட் எல்லாம் சேர்ந்து ஒரு படமாக கொடுத்துருக்காரு படம் வந்து நல்ல வில்லேஜில் டவுனில் எடுத்த ஒரு நல்ல ஃபீலிங் நல்ல லொக்கேஷன்ஸ் அருமையான இடத்துல பண்ணி நல்ல ஹெவியான கருத்துள்ள வசனம்லாம் போட்டு எடுத்திருக்காரு இதுக்கு உங்கள் ஆதரவை நீங்க வந்து கண்டிப்பாக கொடுக்கணும் இல்லை விக்ரம் இந்த இந்த படத்தில் கதையை நான் சொல்லும்போது ஒரு சில காட்சியில் வந்து எமோசன் அடிக்கணும்னு சொன்னாங்க இல்லையா சொல்லப்போ நீங்களும் வந்து எமசோ நடிச்சீங்கல்ல நடிச்சப்போ எந்த வசனம் வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப அது ஒரு இந்த அம்பேத்கர் சொன்ன ஒரு விஷயம் அப்படின்னு இருக்கு பாத்தீங்களா ரொம்ப அதை எப்படி சொல்லலாமே எனக்கு தெரியும் சொல்லலாம் தப்பு கிடையாது அதாவது வந்து ஒரு இடத்துல வந்து அந்த கதாநாயகி வந்து அவங்க வந்து நான் உன்னோட அடிமை அந்த சூரியகாந்திங்க அப்ப வந்து அந்த இந்த கேரக்டர் வந்து ஒரு மாதிரி ஃபீல் ஆயிட்டு இல்லை அடிமைன்ற ஒரு விஷயம் எதுவுமே இல்ல அப்படின்னு அம்பேத்கர் அன்னைக்கு சொல்லியிருக்காரு நீயும் சமந்தான் அது வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் உண்டான ஒரு பாசம்தான் யாரும் யாருக்கும் அடிமை இல்லை அப்படின்ற ஒரு விஷயத்த பேசியிருப்போம் அது பேசும் போதே உண்மையிலேயே அந்த ஒரு ஃபீல் வந்து ஒரு ரொம்ப பவர்ஃபுல்லா இருந்துச்சு ரொம்ப நல்ல விஷயமா இருந்துச்சு ஆஹ் அது என்னன்னு பாத்தீங்கன்னா ஆஹ் அந்த சூரியன் கேரக்டர் வந்து சூரியனை வந்து நேசிக்க ஆரம்பிச்ச பிறகு இப்ப வாழ்த்த ரெண்டு பேரும் ஒன்னு சேர்ந்து ஒரு முடிவு எடுத்துக்கப்பறம் மீட் பண்ணாங்க சந்திப்பா சந்திக்கும் போது பாத்தீங்கன்னா சூரியன் கேரக்டர் வந்து அந்த சூரியகாந்தி பூவே வந்து பிரசன் பண்ணுவாரு அப்போ அந்த சூரியகாந்தி கேட்டுறத வாங்கிட்டு சொல்லுவோம் அந்த உடனே என்ன பண்ணும் அந்த பூ எடுத்து இவர் காடல வச்சு இந்த சூரியகாந்தி வந்து அந்த சூரியன் கடுமை நான் வந்து உங்களுக்கு அடிமைன்னு சொல்லுவேன் அப்பதான் இந்த டேலாக் வந்து அங்க வரும் என்ன சரி வரும் சோ அப்பதான் சொல்லுவாரு இல்ல இல்லை நீ அடிமை வார்த்தையை யூஸ் பண்ணாத ஏன்னா அண்ணன் அம்பேத்கர் வந்து சட்டத்தில் எழுதும் போதே அடிமைங்கிற வார்த்தை அகர தூக்கி இருந்தது சோ யாருக்கும் யாரும் அடிமை இல்ல எல்லாரும் சமங்கிறத ஒண்ணுதான் சொல்லி சொல்லுவாரு அப்புறம் ரொம்ப பீல் பண்ணி நடிச்சாப்ல அது எல்லாரும் அந்த சுத்தி வெறிக்க பார்த்து அத்தனை பேருமே ஒரு பீலிங்கான கைது கிளாப் அடிச்சாங்க அந்த நடிப்பை திறமையா கொண்டு வந்த விக்ரம் சுந்தர் ஒரு நல்ல நடிகராக ஒருவர் ஒரு நம்பிக்கை இருக்கு அப்புறம் இந்த ஆக்ஷன் சீக்வன்ஸ் எப்படி பண்ணுங்க விக்ரம் ஸ்டண்ட்டு வந்து ரொம்ப ஹெவியாக இருந்துச்சு சார் வந்து அந்த அந்த ஸ்பாட்லேயே கம்போஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியல நிறைய அடிப்பட்டுச்சு செருப்புலாம் அறுத்து போயிடுச்சு நல்லா இந்த தண்ணி ஆறு முள்ளு கல்லு எல்லாத்துலேயும் ஓடி ட்ரெஸ்ஸு கிழிஞ்சி செருப்பு கிழிஞ்சி காலில் முள்ளு குத்தி ரத்தம் வந்து உழைத்து தான் அதை பண்ணியிருக்கோம் பட்டு அவுட்புட்டை பார்க்கும் போது அந்த வழி எதுவுமே தெரியல நல்லா நீட்டாக வந்திருக்கு அதுதான் சார் போயிட்டு முக்கிய ஆ ஆஹ் அதான் சொல்லுவாங்க சார் என்ன இப்போ நான் நான் பண்ண எல்லாமே வந்து பரவர பேசப்பட்ட படங்கள் தான் அதுல பாத்தீங்கன்னா எல்லாமே நான் பெரிய அடிச்சு பண்ணிருக்கேன் பார்த்திபன் சார் வடிவல் வடிவம் வந்து என் படத்துல கண்டினியூஸா நடிச்சாரு சோ அது முக்கிய காரணம் என்ன என்னுடைய கதாபாத்திரம் வந்து அவர் ரொம்ப இருக்கும் அவர் அவரே சொல்லுவார் எல்லாமே எல்லாமே நான் வந்து நடிக்கிறேன் பட் நீதா ராஜா வந்து எனக்கு ஒரு கேரக்டர் நடிக்க வைக்கிறேன் அப்படின்னு சொல்லுவார் ஏன்னா இதுல பாத்தீங்கன்னா ஒரு சோசியல் மீடியால வந்து பேர் நினைக்கிற ஒரு கேரக்டர் நடிச்சாரு படத்தான படத்தின் வடிவம் என்ன அவர் என்ன சோசியல் அவர் உள்ளவர்ன்ற மாதிரி கிடைக்கிறதுக்காவே ஃபுல் நகைச்சுவை கொண்டு போயிருப்போம் அது கண்டு கொண்டு போயிருப்பது பாத்தீங்கன்னா ஒரு தடவை வந்து பார்த்திங்கன்னா சார் அவர் மீட் பண்ணாங்க அங்க அப்ப பேச எடுக்கப்பட்ட ஒரு காட்சி தான் அது வந்து என்ன சொல்லி அவர் லீவ் கொடுத்து ஒரு அஞ்சு நிமிஷம் உருவாக்கி அவர் அதோ யார் பேசுறது அப்படின்ற ஒரு காமெடி அது வந்து மிக பரபரப்பாக வந்து பேசப்படுச்சு பயங்கர ரசிக்கப்படுச்சு நம்ம சினிமா சம்பந்தப்பட்ட ஒரு கலை கலைஞ்சு கூட ரெண்டன கூட அந்த காமெடி பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் பண்ணாங்க பேசப்பட்டது அதே மாதிரி வடிவம் தீக்குச்சில பார்த்தீங்கன்னா நரிக்குள் அடிச்சிருப்பார் ஏன் நரிக்குற அடிக்க வச்சு கேட்டீங்கன்னு ஒரு நடிக்கிறது பேசுறதா வந்து எஜுகேஷன் வந்து ரொம்ப வீக்கா இருக்காங்க அவங்களாம் படிக்க கொண்டு வரணுன்ற மாதிரி நம்ம ஆரம்பிச்சோம் அதனால வந்து சொன்னாரு அவர் பண்ண ஒவ்வொரு விஷயம் பையனை வந்து காலேஜ் சேர்த்துட்டு அந்த எல்லா கூட்டமே வருவாங்க காலேஜுக்கு காக்கா சொல்லுவாங்க அந்த காமெடி தான் பார்த்தீங்கன்னா எவர் கிரீனா இருந்தது ஸோ அந்த கேரக்டரை ஒன்றி பண்ணக்கூடிய சார் கடைசியில் கிளைமேக்ஸ்ல எல்லாரையும் அலோச்சிருப்பாரு வடிவேலன் ஐயா எங்களுக்கு ஒன்றுமே தெரியாது ஐயா படிக்க வைக்கணும்னு அழுவார் அந்த மாதிரி அதே ஒரு கேரக்டராகவும் நகைச்சுவையாகவும் என் படத்தில் வடிவேலன் கலைக்கிருக்காங்க ஸோ அதை தாண்டி இப்படிலாம் அவனை பண்ணியிருக்கோம் அப்படின்னா இப்போ இந்த ஒரு ஒரு படம் பண்றோம் அப்புக்குட்டி சந்தான பாரசர் ராஜசேயம் அனுப்பு எல்லாமே நல்லா நடிக்க தான் ஆனா எப்படி நம்ம நகைச்சுவை கொண்டு வருதுன்றும் போது நான் பேசிக்கலாவே ட்ராதன் நகைச்சுவை அழகா கொண்டு கதைகள் திரிப்பேன் அதே மாதிரி இந்த படத்துல அப்புட்டி சந்தான பாசர் நகைச்சுவை கலைக்கு எடுத்துருக்காங்க சார் சந்தானபரசர் சொல்லவே வேணாம் மைக்கேன் காமராஜன் எல்லாம் வந்து எக்ஸலண்டா பண்ணியிருப்பாரு அது அந்ததான் யாவ குருநாதன் படத்தை ஒப்பிடறதுனால எனக்கு அப்பயே வச்சு பண்ணணும் குரு காணிக்கையா தான் நான் சந்தன பாசர் அறியப்படுத்திருக்கேன் ரெண்டு பேரும் காவிரியில கலை கலக்க கலைக்காங்க

நான் படிக்கிற சினிமாக்கு வந்ததுக்கப்புறம் வந்து கட்சி இருந்து கொஞ்சமான விலகி ஆனா இன்னைக்கு வந்து நம்ம பற்றோதான் இருக்கும் அதை தாண்டி நம்ம பகுத்திரி வளர வர வரா பாத்தீங்கன்னா எது சரி எது தப்புன்னு பிடிச்சிருக்க நம்ம வந்து சினிமா மட்டும் நினைச்சு ஆரம்பிச்சோம் சினிமா நம்ம என்ன கரை சொல்ல முடியுமோ அத மட்டும் கடை சொல்லாத ஒரு கண்டிஷன் அவர் வந்து இந்த ஜாதியை பத்தி நான் இதுவும் மட்டுமே இல்லாம கல்வியை பத்தி நான் நிறைய விஷயம் அவர் சொல்லியிருக்கேன் இன்னைக்கே அதை பத்தி எல்லாம் பேசுறேன் இல்ல சார் நான் பேசிருக்கேன் அதுதான் தீ தீக்குச்சியில கல்வி வியாபாரம் வியாபாரமாக்குறதுனால மாணவர்கள் பெற்றோர் எழுதி பாதிக்கப்படுறாங்க தயவுசெய்து அந்த படத்தை வந்து ஏன் அந்த படம் அந்த சூழ்நிலை பரபரப்பு பேசப்பட்டுச்சு அதனால வந்து பாத்தீங்கன்னா அது வந்து அதை சேர்க்க வேண்டிய விஷயம் ஒரு தயாரிப்பாளர்கள் அவங்க வீட்டை விட்டாங்கன்னு தான் ஆனா இன்னைக்கு அந்த படம் வந்து பேசப்பட்டிருக்கு அந்த படத்தை தான் பார்த்தா பைரவன் எடுத்திருப்பாங்க எனக்கு ஆயிரம் போன் வந்துச்சு இன்னைக்கு நீ தீக்குச்சி படத்தை பாத்தீங்கன்னா சில பேர் கமன் எடுத்திருக்காங்க எக்ஸலன் மூவி பட் பைரவன் தான் சில எடுத்திருக்காங்க இது இப்ப சர்ச்சை அதை பற்றி யாருக்கு தெரியாது இதுதான் உண்மை இந்த படத்துல மேலத்தூர் இல்ல சார் அந்த மாதிரியான நான் கொண்டு வரவேன் இல்லை சார் இப்ப எல்லாமே பார்த்து ஏன் ஜாதி சினிமாவில் ரொம்ப ஜாதி வந்துருச்சு எங்க போனாலும் ஜாதி இல்லாத இடமே இல்ல ஒரு ஜாதி சப்போர்ட் பண்றாங்க ஒரு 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 சோசியலிசமா இருக்கும் நினைக்கிறவங்களுக்கு இது இப்ப முடியாத சினிமா சினிமாவில ஆயிப்போச்சு சோ அத சினிமாக்குள்ளே சினிமா ஜாதி வேண்டாம் அப்படிங்கறத மறைமுகம் வலியுறுத்துறதும் ஒரு ஜாதி வந்து ஒரு தலைமை ஒண்ணு எங்க நசுக்குது அப்படிங்கறத எனக்கு தலைமையில நம்பிக்காது என் ஜாதியா இருந்தா உள்ள வேண்டாம் இதை உடைக்கணும் இருக்காங்க

தேவைப்படுது நான் பரவாயில்ல பண்ணணும் இல்லையா இது வருஷம் செலவு பண்ணணும் சார் ஓன் பண்றோம் பண்ணுறோம் தேட்டரு தேட்டர் சின்ன படத்துக்கு தேட்டர் கொடுக்குறதுல சார் அந்த ரிஸ்க் இது இதெல்லாம் தாண்டி எப்படி நம்ம வந்து தேட்டர் எடுக்க போகிறோம் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பொலிட்டிக்கல் இன்ஃப்ளூன்ஸ் சிண்டிகேட் இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கு இத தாண்டி குறைஞ்சபட்சம் ஒரு அறுபது தேட்டரில் பண்ணிட்டு ஒரு வெறிய தூரம் மூவ் பண்ணிட்டு இருக்கு சார் அந்த படத்துக்கு சார் நீங்கள் நடிச்சிருக்கீங்க சார் பேசிக்காவே சார் நடிக்க வேண்டிய ஆரம்பத்துல ஆரம்பத்திலேருந்தே உண்டு நான் ஒர்க் பண்ண சின்ன பிள்ளை எல்லாமே வெற்றி படம் தான் ஒர்க் பண்ண படங்கள் எல்லாமே சின்னமா பிள்ளை மகாநதி வியட்நாம் காலி எங்கிருந்தா வந்தான் அப்புறம் சூப்பர் பார்த்தீங்கன்னா செங்கோட்டை அதுபோல கண்ணோட போதை கேட்டர் சாப்பிட்ற இப்படி ஒவ்வொரு படத்துலையும் பாத்தீங்கன்னா யாராவது ஒரு கேரட்டர் ஆர்ட்ஸ் சொதப்பினா நான் அப்படி நடிச்சிருவாரு ஏன்னா டைம் போச்சு வேற வழி சார் நீங்க பாத்தீங்கன்னா இப்பவும் பாத்தீங்கன்னா செங்கோட்டை படத்தில் விஜயகுமார் சார் நடிச்சிருக்கும் ஸ்டேஷன் கேரக்டர் கூட இருக்கு சார் நமக்குன்னு சரி நான் ஆட்சி நான் ஒரு அப்பவும் பரப்பாட்டா பேசுவேன் படத்துல பாத்தீங்கன்னா அதுக்கப்புறம் அப்புறம் கண்ணோட போதை பார்த்தீங்கன்னா ஒரு கண்டெக்டர் ஆர்ட்ஸ் நடிச்சிருக்கேன் சோ அதை தாண்டி நம்ம வந்து நிறைய 드라마ல பண்ணோம் பெஸ்ட் ஆர்டிஸ்ட் பெட் டைரக்ஷன்ல பண்ணிரோம் அப்படி தான் சின்னதுக்கு வந்தாரு சார் சினிமா சாதனை வரல இந்த படத்தில நீங்க வடிவேல கேட் ரிஜிங்னா இல்ல சார் அதுக்கான பட்ஜெட் நம்ம முடியல அதனால வந்து பேசிக்காவே நான் வந்து ஸ்கிரிப்டோடேயே வந்து நான் வந்து காமெடி பண்ணுவேன் ஹியூமரா சோ அதனால வந்து வடிவேல நான் வந்து அது பட்ஜெட் வேற தாண்டி இருக்கும் அப்படிங்கறனால இவங்க காம்பாக்ட்டா ஒரு காமெடி அந்த காமெடியில் பார்த்தா எல்லார ஸ்கைதர்ஸ் இருக்கிற மாதிரி தான் இருக்கும்லாம் சரிங்க அதுதான் சார் சினிமா ஸ்கிரிப்ட் ஏன்னு கேட்டீங்கன்னா இன்னைக்கு இருக்க இணை துணை இயக்குநராக என்ன மாதிரி டேரக்டர் ஆகட்டும் எல்லாமே வந்து எப்படியாவது டேரக்டர் ஆகணும் உள்ள வராங்கல்ல அது உள்ள வரும்போது ஆக்சுவலா வந்து இது எப்போ அந்த கதையை எழுதலாம்னு கேட்டீங்கன்னா பார்த்திபன் சார் வந்து கதை திரைக்கிற விஷயம் டேரக்ஷன் பண்ணா பாருங்க அதுவும் கிட்டத்தட்ட இதே மாதிரி தான் இருக்கும் விஷயம் நான் அதுக்கு முன்னாடி யோசிச்சுக்க தான் டேரக்டர் நான் சொல்லு பார்த்தன் சார்டே சொல்லியிருக்கேன் அந்த விஷயம் சொல்லியிருக்கேன் பார்த்து சார் டைட்டில் இருக்கும்போது தீக்கு சிம்பிட நான் யோசிச்சு அப்படினா நான் ஃபர்ஸ்ட் அப்படி பாரு ஒவ்வொரு டைட்டிலுக்கு ஒரு வார்த்தை சூரியன் சூரியன் சொல்லும் போது எக்ஸ்ட்ரா இருந்தால் அவர் தான் ஃபர்ஸ்ட் லுக் ரிலீஸ் பண்ணாரு இந்த படத்துக்கு சூரியன் சூரியன் படத்துக்கு பார்த்தீங்க சார் பார்த்தீங்க சார் நன்றி சொல்லி கண்டிப்பாக சொல்லியாகணும் சார் ஏன் சொல்ல வரேன்னு கேட்டீங்கன்னா இந்த மாதிரியான ஒரு பசங்களுக்கு வந்து ஏதாவது மெசேஜ் சொல்ல முடியுமா சார் நம்ம வந்து சினிமா வராங்க இல்லையா அதனால வந்து அப்புகுட்டி அப்படின்னா ஒரு கேரக்டராக ட்ரை பண்ணுற ஒரு கேரக்டர் அப்படின்னும் போது மனசுல கபுக்குன்னு பஞ்சு இது அந்த பேஸு அந்த இதெல்லாம் பார்க்கும்போது நடிக்கக்கூடிய ஒரு கேரக்டர் விற்கிறேன்னு சொல்லிட்டு அதே மாதிரி இந்த கேரக்டரை வந்து நிக்க வச்சிருப்பாப்பிட அவங்க அம்மா ஒரு இடத்துல கேட்பாங்க ஏப்பா நான் சாக போல டாக்டர் அதெல்லாம் வந்து ரொம்ப வயிற்று குச்சரியான ஒரு விஷயம் அதனால இப்போ ஒவ்வொரு சென்டிமெண்ட் காட்சியாக இருக்கட்டும் அவர் மூவ் பண்ணுற விஷயம் காமெடி எல்லாமே எக்ஸலண்ட்டாக அப்படி பண்ணியிருப்பாங்க பேசலாம் ஸோ என்ன கேட்டீங்கன்னா சினிமாவில் இருக்க அத்தனை பேருக்கு இது வந்து ஒரு புத்துணர்ச்சி கொடுக்கக்கூடிய ஒரு நம்பி தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய விஷயமா தான் இருக்கும் ஏன்னா அவங்க பாதிக்கப்பட்டுருக்காங்க அந்த சொல்லியிருக்காங்க வழியே சொல்லியிருக்காங்க சார் இந்த படத்தை பார்த்திபன் படிவெளி உங்களுக்கு எல்லாம் போட்டு காட்டுற ஐடியா இருக்கா சார் நமக்கு எனக்கு ஐடியா இருக்கு சார் அந்த பார்க்க வர அவங்களுக்கு ஐடியா இருக்குல்ல ஏன்னா நான் வந்து எல்லாருமே பிஸியா இருக்காங்க எல்லாருமே ஒரு பிரச்சனை இருக்கிறாங்க சோ அது கூட சேர்க்கறதுக்கான காலகட்டம் தோத்து போய் சரி வேணாம் பரவாயில்ல அப்படின்ற முயற்சியை கூப்பிட்டா சரி கரெக்ட் சார் பேட்டி நம்ம கொடுக்கறாங்க நான் நாலஞ்சு மாசம் ட்ரை சார் கூட சார்கூட கூப்பிட்டேன் அப்படி நினைச்சு வர மாதிரி இருந்தார் அவரும் அவருடைய பிரச்சனை வந்து நிறைய பிரச்சனை அவரால் வர முடியும் சோ தான் அது இதாச்சு இப்போ எல்லாரும் கூப்பிட்டு காட்டுறதுக்கு நமக்கு பிரச்சனை இல்லை என்ன தேட்டருக்கு கொண்டு வந்துடலாம்

நீங்க கேட்டா தெரியும் உங்களுக்கு சோ அப்படிதான் நான் வந்து அந்த ஆர்வம் இருந்தது அந்த ஆர்வத்தை வந்து நீ குறிப்பி பண்ணோம் அது எக்ஸ்ட்ரானா இருக்கு இதுல என்ன ஜாதி என்ன ஜாதி ஒரு பாட்டு வந்திருக்கேன் அந்த பாட்டு ரொம்ப பரபரப்பா இருந்தது ஆமா கண்டிப்பா அவர் அவர் வரதா இருந்தது அவர் கொஞ்சம் சின்ன வேலை வர முடியல அந்த கேரக்டர் பாத்தீங்கன்னா அது வந்து அது இந்த கேரக்டர் இந்த கதையில வந்து பாத்தீங்கன்னா கருப்பு சாமியும் அஜிதாரன் ரெண்டு கேரக்டர் எனக்கு தெரியும் சென்டிமெண்டா வில்லேஜ்னாவே வந்து மதுரை பேசுறேன் அப்படிங்கறதுனால வந்து பாத்தீங்கன்னா இந்த மதுரை பேசினாவே அஜினா கரெக்டாக மறக்க முடியாத கேரக்டர்ஸா தான் இருக்கும் ஆடியன்ஸ்க்கு ரெண்டு கேரக்டர்ஸ் அந்த ரெண்டு கேரக்டர்ல அந்த கேட்டர் அடிக்க வைக்கிறது யாரா ஒருத்தர் செலக்ட் பண்ணு நினைக்கிற போது அந்த வாய் பேச முடியாத இருக்காத அந்த ஸ்டீகரியை நான் வந்து புக் பண்ணேன் ஏன்னா இது நம்ம இப்ப சேலஞ்சிங்க பண்ற ஏன் அவருக்கு ஒரு வந்து வாக்கையை அமைக்க கூடாது அவரை வச்சு நம்ம வந்து ஏன் பண்ணக்கூடாதுன்னு முயற்சி எடுத்து அவர் நடிக்க வச்சேன் அவரும் பிரமாதமா பண்ணிருக்கார் இந்த சூரியனும் சூரியன் மரத்தோட இன்னொரு பங்கு இன்னொரு பங்குன்னு என்ன கேட்டீங்கன்னா நம்ம கதையை யோசிச்சிட்டோம் கதையை இப்படிதான் எடுக்கணும்னு யோசிச்சிட்டோம் ஆனா அதை கேமராக்களை கொண்டு வந்து அதை விசுவலைஸ் பண்ணும்போது அதுக்கு தகுதியான ஒரு ஆள்வன் அப்படின்னு யோசிச்சப்போ எனக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய என்னுடைய சப்போர்ட்டிவான ஒரு ஆள்னா இந்த கேமராமேன் இவரோட பேரு திருவாரு ராஜா என் பேர் ராஜா அவரு ராஜா ஸோ ரொம்ப திறமையான ஒரு கேமராமேன் வெல் எக்ஸ்பீரியன்ஸ்டு மேன் இப்போ அவரை பத்தி அவரே சொல்லுவார் சொல்லுங்க வணக்கம் எல்லாத்துக்கும் வணக்கம் எங்க சொந்த ஒரு திருவாரூர் எனக்கு நிறைய பேசுனா பேச முடியல நான் வந்து ரஜினி சார் நடிச்ச மனிதன் வேலைக்காரன் ராகவேந்திரன் மிஸ்டர் பாரத் தர்மத்தின் தலைவன் கமல் சார் நடிச்ச ஜப்பானிகள் என்ற உயர்ந்த உள்ள பேர் சொல்லும் பிள்ளை அந்த ஒரு நிமிடம் ராம்கிஸ் நடிச்ச மருதப்பாண்டி வெள்ளையத்தேவன் அர்ஜுன் சார் நடிச்ச பிரதாப் சேவகன் சிவாஜி சார் நடிச்ச வாழ்க்கை நாம் இருவர் பிரபு சார் நடிச்ச ராஜானி வாழ்க்கை எல்லா படங்களும் ஒர்க் பண்ணேன் என்ன கைக்கல் ஒர்க் பண்ணேன் இங்கிலீஷ் படம் ரெண்டு படம் ஒர்க் பண்ணி அந்த டிராப் கில் இங்கிலீஷ் படம் ஒர்க் பண்ணுங்க ஸ்டாண்ட் பண்ணியிருக்கேன் இவ்வளவு பண்ணியும் எனக்கு யார் கே சான்ஸ் தரல நான் போராடிட்டு இருந்தேன் ஜெயிச்சிருவேன் ஜெயிச்சிருவேன் எனக்கு ஒரு சூழ்நிலையில சார டப்பு கிடைச்சிச்சு அவர் தான் எனக்கு முதல் படம் கொடுத்துருக்காரு அவளுக்கு நான் என்னோட முதல் நன்றி சொல்லுவோம் படம் நல்லபடியா வந்திருக்கு எல்லாம் பாருங்க கிராமத்து தான் படம் இது பிரம்மாண்ட படத்தெல்லாம் ஒர்க் பண்ணியிருந்தாலும் எனக்குன்னு வந்த படம் சின்ன படமா வரும் இயற்கை சூழ்நிலை பண்ணிருக்காங்க சார் சாங் பண்ணியிருக்காங்க இயற்கை எனக்கு ஒத்துழைச்சது நல்லா லைட்டிங் இருந்துச்சு அவைலபிள் லைட்ல என்னென்ன பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணேன் இன்டீரியர் ஒர்க்ல என்னென்ன லைட்ஸ் கொடுத்தாங்களோ அதை வச்சு நிவர்த்தி பண்ணியிருக்கேன் நல்லா பண்ணியிருக்கிறேன் அப்படி நான் சொல்றதை விட படம் பார்த்து நீங்க எல்லாம் சொல்லணும் ஓட வைக்கணும் சிறப்பான வாய்ப்பு நீங்க படம் பாட்டுக்க வீட்டை அதிகம் படத்தை அண்ணனை பத்தி சொல்லணும்னா ரொம்ப உணர்வு பூர்வமான ஒரு கலைஞன் கேட்டிங்கன்னா நம்ம நான் தீக்குச்சி படத்துல கூட பாத்தீங்கன்னா எஸ்ஆர் சதீஷ் சதீஷ்குமார் ஒரு கேரம நிறைய படத்தினேன் அதுதான் அந்த படத்துல அவர் வந்து நிறைய படங்கள் ஒர்க் ஸ்டூடெண்ட்டு ஒர்க் பண்ணிருக்காரு பட் நான் தான் அவர் கூப்பிட்டு வாய்ப்பு கொடுத்தேன் சொன்ன மாதிரி வாய்ப்பு கொடுத்தேன் அந்த தீக்குச்சி அந்த படம் வழி வந்ததுக்கு அப்புறம் அவர் நிறைய பெரியப்படம் பண்ணார் மேலான பேராண்மை நிறைய பெரிய இந்தி படம் வரைக்கும் பண்ணிட்டாரு பட் அவர் கூட இந்த மாதிரி சொல்றது இல்லை இங்க வந்து நம்ம நிறைய பேர் அறிவு கொடுத்துருக்கோம் என்னுடைய அசன்ஸ் மூணு பேரும் டேரக்ட் பண்ணிருக்காங்க என்கிற கடைசி அசன் அவர் தான் ஏஐ விஜய் இதெல்லாம் வந்து நம்ம சொல்லணும் அவசியம் இல்லை பட் ஏன் இங்க சொல்ல வருன்னா அந்த மாதிரி இவரும் அந்த எஸ்எஸ் சசிமார் மாதிரி பெரிய டேரக்டரா வரக்கூடியவர் நான் முதல் படத்துல பாத்தீங்கன்னா என்னுடைய முதல் காரணம் யாருன்னா யார்னா ரவுலாரட்டி சார் ரெட்டி பத்தி எல்லாருக்குமே தெரியும் கே பாஸ் சொல்லி ஐம்பது படத்துக்கு அவர் தான் கேரமே ஸோ அவர் நான் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து நான் வந்து புண்ணகவன் படம் படம் பார்க்குறப்போ இவர் தான் அந்த கேமராமே பக்கின்னு முடியும் அதே மாதிரி ஃபஸ்ட் படத்தில் அவர் கேரமேனா வந்து எனக்கு நான் கொண்டு வந்தேன் அவ்வளோ ஹெல்ப் பண்ணுவார் என்ன கேட்டீங்கன்னா இப்போ நிறைய பேர் பார்த்து க்ளோஸ் அப் சொன்னால் போதும் க்ளோஸ் அப் ஒன் ஹவர் டைம் எடுப்பாங்க லைட் அதை வச்சு அதை வச்சு டேக் போகிறப்ப பார்த்தீங்கன்னா சார் ஒரு நிமிஷம் சார் ஓ அது கொண்டு அப்படி ஆனால் அப்படி இல்லை ரவுங்க ரெடி சார் சொல்லி திரும்ப அஞ்சு நிமிஷத்துல சார் ரெடி சார் இருப்பார் அப்படி எக்ஸலண்டான கேரமேனா பண்ணேன் ஸோ அவரே சொல்லுவார் இவர் எக்ஸலண்ட் டேரக்டர்னு சொல்லுவார் எனக்கு நான் அவ்வளவு படம் பண்ணாலும் திருப்தி இல்லை ஏன்னா டக்கு டக்குன்னு தான் டேரக்ட் ஒரு ஜெயிச்சதுக்கு அப்புறம் ஆயிரம் வசதிகள் வரும் வாய்ப்பு எனக்கு அப்படி இல்லை நான் கமல் சாத்த கத்துக்கிட்டது நான் வந்து சந்திரா பாச கத்துக்கிட்டதெல்லாம் எங்க அப்படியே உடம்புல ஊறி போன விஷயம் அவருக்கு தெரியும் சோ அதுக்கு ஈடு கொடுத்து டக்கு டக்கு டக்குன்னு விஷுவலைஸ் அப்படி அழகா நட்டுலாட்டா சார்க்கு இந்த நேரத்துல மிகப்பெரிய நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன் ஏன்னா சொல்ல ஓடுவார் ஒரு விஷயத்துக்கு அங்க ஒரு இங்க ஒன்று கரெக்ட் பண்ணி நம்ம நடிக்கிறோம் நடிச்சுட்டே வந்து டேரக்ட் பண்றவங்க பாத்தபோது நம்மளையும் கரெக்ட் பண்ணி நமக்கு பயங்கர எனக்கு ஒத்துழைப்பு கொடுத்த அந்த திருவராஜா வந்து இனி வர இயக்க இயக்குநர்லாம் வந்து அவரை பயன் தாராளம் பயன்படுத்திக்கலாம் அவர் ஒரு என்ன சொல்றது ஒரு ரொம்ப கமர்ஷியலா அப்படி எல்லாம் பண்ணாம ஒரு மினிமம் பட்ஜெட்லயே ஒரு ஜெய் ஒரு நல்ல ஒரு படத்தை கூடிய தலைமை வந்து அது சார் இருக்கு ஒரு முக்கியமான செய்தி என்னன்னா நம்ம இப்படி இப்போ இப்ப இருக்கிற முதலமைச்சர் ஸ்டாலின் சார் நடிச்ச ஒரே ரத்தம் படத்துக்கு நான் அசண்டா ஒர்க் பண்ண அப்படிங்கிற சந்தோஷமா எனக்கு அதான் என்ன தெரியல சூரியனும் சூரியகாந்தின் படம் அமைஞ்சிருக்கு எனக்கு திருவாரூர்ல இருந்து இந்த சிறப்பு எனக்கு இருக்குன்னு நினைக்கிறேன் படம் நல்லா வந்திருக்கு சாங்ஸ் எல்லாம் நல்லா வந்திருக்கு எல்லாரும் கேரக்டர்ல வந்து படம் பாருங்க இந்த சூரியனும் சூரியகாந்தும் திரைப்படத்தோட எல்லாமே மிக முக்கியமான கதாபாத்திரங்கள் தான் எல்லாமே நடிச்சவங்க எல்லாருமே அதுல ஒரு முக்கியமான கதாபாத்திரம்னா சூரியன் கேரக்டரோட அம்மா அம்மாவும் நடிச்சவங்க இவங்க பேர் வந்து வர்ஷா இவங்க நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு இவங்க நான் ஒரு படம் ஒர்க் பண்ணேன் அதுல வந்து விமல் சாருடைய காம்பினேஷன்ல ஒரு படம் ஒர்க் பண்ணேன் அப்ப வந்து அந்த படத்துல விமல் சாருடைய மதரா வந்து அவங்க நடிச்சிட்டு இருந்தாங்க அப்பதான் நான் பார்த்தேன் சரி சரி ஓகே ஒரு நல்ல மதரக்காரங்க வேற பேசு அதனால வந்து இந்த நம்ம படத்துக்கு இவங்க தான் மதர் நான் அப்பயே நான் பிக்ஸ் பண்ணிட்டேன் ஸோ அந்த மாதிரி அவங்களை கூப்பிட்டு கூப்பிட்டு நடிக்க வச்சேன் மதுரக்காரங்க அப்படிங்கிறதுனால வந்து அந்த ஸ்லாங் எல்லாமே எக்ஸலண்டா வரும் நெல் எக்ஸ்பீரியன்ஸு டேலண்டட் ஆர்டிஸ்ட் அவங்க இந்த படத்துல நீங்க நடிச்சத பத்தி சொல்லுங்க கொஞ்சம் என்னோட பேர் வர்ஷா என்னோட சொந்த ஊர் வந்து பழனி என்னோட ஸ்லாங் சார் வந்து இந்த படத்துல என்ன பண்ணாரு இந்த படத்துல நடிச்சது வந்து நான் ரொம்ப பெருமையா நினைக்கிறேன் ஏன்னா எல்லாமே டக்கு டக்குன்னு நடந்துச்சு லொகேஷன் பாத்தீங்கன்னா விழுப்புரம் கிட்ட மயிலா மயிலம் கிட்ட நடந்துச்சு ஆஹ் சிவனடியார்கள் நிறைய உதவுனாங்க எல்லாமே அவங்க எல்லாம் ஊர்க்காரங்க எல்லாம் வந்து உதவுனாங்க நிறைய ஆட்டோமேட்டிக்கா நடந்துச்சு யாருமே ஒரு சினிமாக்காரன்னு இதா பாக்கல எங்க போய் யார் வீட்டு கேட்டாலும் சரி நீங்க எடுத்துக்கோங்க எல்லாமே அந்த மாதிரி நடந்துச்சு இந்த படத்துல நடிக்கும் போதே பார்த்துட்டு நம்ம ஒரு சில சீன்ல அழுதுட்டேன் நான் அந்த மாதிரி ஒரு சென்டிமெண்டா இருந்தது டப்பிங் பேசும்போது அப்பகுட்டி சார் வந்து சீன் பார்த்தேன் டைரக்டரா நீ எப்படா டைரக்டர் ஆவ அப்படின்னா அவங்க அம்மா சொல்ற அந்த சீன் உண்மையா ரொம்ப எழுதுட்டேன் ரொம்ப காமெடியா இருந்தது நான் இந்த பட்டல நடிச்சதை ரொம்ப பெருமையா நினைக்கிறேன் ரொம்ப நல்லா வந்திருக்கு பாட்டும் நல்லா வந்திருக்கு ஆஹ் ஏஎல் ராஜா சார பத்தி சொல்ல வேண்டியது இல்ல தமிழ் சினிமால உங்களுக்கு தெரியாதவங்களே யாரும் கிடையாது நிறைய வெற்றி படங்களை கொடுத்துருக்கீங்க இந்த படமும் கண்டிப்பா வெற்றி படமா அமையும் சார் கண்டிப்பா அதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் எனக்கு இப்படி ஒரு கேரக்டர் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி இதுல பாத்தீங்கன்னா அந்த ஹீரோவோட அம்மாவா பண்ணும் இல்லையா அப்ப ஆஹ் அதுல வந்து இந்த ஜாதியை பத்தி நீங்க பேசும்போது செருப்புன்னா அது வாசல்ல தான் கிடக்கணும் யாராவது செருப்பு கொண்டு வந்து வீட்டுக்குள்ள விடுவாங்களா அது மாதிரி அந்த ஜாதிக்காரன்னா அங்கதான் அது நீங்க எல்லாமே இப்ப சொல்லிட்டா தெரியாது நீங்க படத்துல உங்களுக்கு புரியும் அது அந்த சீன்லாம் ரொம்ப சென்டிமெண்டா இருந்துச்சு அந்த அவர் ராஜசிம்மன் சாரு அவரோடல நடிச்சது ரொம்ப ரொம்ப அருமையான ஆனா படம் வந்து சின்ன பட்ஜெட் படமா இருந்தாலும் ரொம்ப அழகா வந்திருக்கு பாட்டு சீனு அந்த நேச்சுரல் சீன்ஸ் அந்த ஓட்டு வீடுகள் எல்லாருடைய ஒத்துழைப்பும் சேர்ந்து மொத்தத்துல நல்லா வந்திருக்கு மக்கள் எல்லாரும் பார்த்து சிறந்த வெற்றி படமா அமைகிறதுக்கு கண்டிப்பா வாய்ப்பு கொடுப்பீங்கன்னு நம்புறேன் ஏன்னா உண்மை இருக்கு விஷயம் இருக்கு எந்த ஒரு பொருளுமே வந்து மார்க்கெட்டிங் பண்ணாதான் ஜெயிக்கும் ஆனா அது ஆட்டோமேட்டிக்கா வாய் வழியா வரும்போது ஜெயிக்கும் அது மாதிரி நிறைய விஷயம் நடந்திருக்கு அதனால இந்த படம் கண்டிப்பா ஜெயிக்குங்கிறது என்னோட நம்பிக்கை சார் கண்டிப்பா வருஷம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரொம்ப ரொம்ப தர்த்தமாக கூடியவங்க ஸோ அவங்க வந்து இதை பார்த்தீங்கன்னா தான் ஜாதி வசத்தின்னு பேசிருப்பாங்க பின்னாடி அதை அப்படியே ஃபீல் பண்ணி இல்ல இல்ல இதை தாண்டி ஜாதியை தாண்டி நமக்கு ஒரு மனிதனம் நம்ம இருக்குங்கிறத வந்து புது பண்ணுற மாதிரி அவங்க கேரக்டர் நம்ம கொண்டு போயிருக்கோம் ஸோ ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்காங்க சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கு லொக்கேஷன்ஸ் எல்லாமே லைவ் லொக்கேஷன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த ஊர் மக்கள் ரொம்ப வந்து சப்போர்ட் பண்ணி எங்களை எடுக்கிறதுக்கு ரொம்ப உதவி பண்ணாங்க ஸோ அவங்களுக்கு தான் நேரத்தை நன்றி சொல்லிக்கிறேன் கண்டிப்பாக

கையை தெரிஞ்சதுக்கப்புறம் என்ன சப்போர்ட் பண்ணாங்க அது வந்து ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்கும்